Hi viewers, கூட்டணி கைகூடி வரும் நிலையில் கேப்டன் மகன் விஜயபிரபாகரன் கூறும் சில கருத்துக்கள் தேமுதிகவின் உயர்மட்ட நிர்வாகிகளை கடுப்படைய செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை வழக்கத்திற்கு மாறாக திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தேமுதிகவிற்கு ரத்தன கம்பளம் விரித்தது. அதிலும் அதிமுக தரப்பு தற்போது 5 மக்களவை சீட்டு ஒரு மாநிலவை சீட்டு என பேசிக் கொண்டிருக்கிறது. திமுக தரப்போ 3 சீட்டுகள் மற்றும் ஒரு மாநில சீட்டு என ஆஃபர் கொடுத்தது. இரண்டு கட்சிகளுடனே சுதீஷ் மிகவும் தீவிரமாக கூட்டணி குறித்து பேசி வருகிறார். தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சித்து வருகிறது. விரைவில் மோடி சென்னை வர உள்ளார். இதனால் நடைபெறும் கூட்டணி பொதுக்கூட்டத்தில் விஜயகாந்தை பங்கேற்க செய்துவிட வேண்டும் என்பது தற்போது அதிமுக பாஜகவின் மிகப்பெரிய பணியாக உள்ளது. ஆனால் தேமுதிக தரப்போ திமுகவுடன் கூட்டணி சேர்வதில் தான் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். திமுக தருவதை விட கூடுதலாக அதிமுக தர முன்வந்தாலும் சுதீஷ் உள்ளிட்ட தேமுதிக உயர்மட்ட நிர்வாகிகள் அனைவரும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் சேர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் 4 தொகுதிகளுக்கான திமுகவுடன் எப்படி கட்சியை அடகு வைப்பது என பிரேமலதா கேட்டு வருகிறார். அதே சமயம் திமுக கூட்டணியில் 4 தொகுதி கிடைத்தாலும் 4இலும் வெற்றி பெறும் வாய்ப்புள்ளதாக சுதீஷ் தெரிவித்துள்ளார். இதனால் திமுக கூட்டணிக்கு தான் செல்ல வேண்டும் என்று அக்கா பிரேமலதா கூறி வருகிறார். அப்படி சென்றால் 5 தொகுதிகள் முயற்சிக்கலாம் என்று பிரேமலதா கூறியுள்ளார். இந்நிலையில் திமுகவும் வேண்டாம் அதிமுக வேண்டாம் என்ற நிலையில் அரசியல் களத்தில் குதித்துள்ள கேப்டன் மகன் விஜயபிரபாகரன் புதிய துண்டை தூக்கி போட்டுள்ளார். அப்பா உடல்நிலையில் ஏற்பட்டுள்ள அனுதாப ஓட்டு நம்மை கரை சேர்த்துவிடும் என்று கூறிய ஐடியாவை கேட்டு தேமுதிக தொண்டர்கள் நிர்வாகிகள் தெரித்தோடியிருக்கிறார்கள். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலோடு கட்சியின் கூடாரம் காலியாகிவிட்டது. தற்போது இருக்கும் நிலையில் தேர்தலில் நின்று எம்பியாகும் விருப்பத்துடன் இருந்து வருகிறார்கள். இந்நிலையில் கேப்டன் மகன் அரசியல் என்றால் என்ன தெரியாமல் மேடைக்கு மேடை ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் சவால் விட்டு வருவதை தேமுதிக உயர்மட்ட நிர்வாகிகள் சுத்தமாக விரும்பவில்லை. அதிலும் கூட்டணி விவகாரம் குறித்து பேசுவதை கேட்டு நிர்வாகிகள் பலர் கடுப்பாகி கூறப்படுகிறது. மகன் பேச்சை கேட்டு விஜயகாந்த் எதுவும் வித்தியாசமான முடிவு எடுத்து விடுவாரோ என்று நிர்வாகிகள் மரண பீதியில் உள்ளார்கள். இதனால் விஜயகாந்த் அவர்கள் விஜயபிரபாகரன் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு அறிவுரை வழங்கியதாகவும் தேமுதிக வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்று போட்டியிடலாமா அல்லது திமுக கூட இணையலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.